இன்றைய வசனம் எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18வது வசனம். ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டபடினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த வசனத்துல வாசிக்கிறோம். அப்படின்னால் இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பல வகைகளிலே, நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே பல போராட்டங்கள், நெருக்கங்கள், பல விதமான காரியங்கள் நம்ம சோதிக்கப்படுகின்றோம். பிசாசினால நாம் சோதிக்கப்பட்டு, மந்திரவாதங்களினால, பில்லி சூனியத்தினால, பிசாசினுடைய பலவிதமான போராட்டத்தினால இன்றைக்கு நாமும் கூட அநேக பேர் இன்னைக்கு சோதிக்கப்பட்டு வேதனைப்பட்டு கண்ணீரோடு இருக்கிற குடும்பங்கள் இன்றைக்கு ஏராளம் இருக்கிறது. அப்படின்னால் இயேசு கிறிஸ்துவும் கூட பிசாசினால் 40 நாட்கள் சோதிக்கப்பட்டதை நாம் லூக்கா 4ஆம் அதிகாரத்துல கூட நம்ம வாசிக்கிறோம். அப்படியானால் அந்த நாட்கள்ல கூட ஏசப்பா ஒன்று புசியாதிருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். தேவனுடைய குமாரனானால் இந்த கல் அப்பமாகும்படி சொல்லும் அப்படின்னு சொல்லலாம் அந்த பிசாசு சொல்கின்றான். உயர்ந்த மலையில் மேலே கொண்டு போய் சகல ராஜ்யங்களையும் ஒரு நிமிஷத்துல காண்பிக்கிறான். இவைகள் மேல அதிகாரம் மகிமையெல்லாம் நான் உனக்கு தருவேன்னு சொல்றான். நீ என்னை பணிந்து கொண்டால் எல்லாம் உம்முடையதாகும். தேவாலய தூப்பரிக்கு மேல் நிறுத்தி நீ தேவனுடைய குமாரனையானால் இங்க தாழ குதியும் அப்படிலாம் வந்து பிசாசு ஏசப்பாவை சோதிக்கிறான். அப்படின்னால் ஏசப்பா பலவிதமான சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டவராய் பிசாசினால ஏசப்பா சோதிக்கப்படுகின்றார். ஏசப்பாவே அவ்வளோ பிசாசு சோதிக்கிறான். அப்படியானால் ஆண்டவர் வந்து ஏசப்பா வந்து தன்னுடைய வார்த்தையினால ஒவ்வொன்றையும் ஜெயிக்கின்றார். அப்படியானால் நாமும் கூட கர்த்தருடைய வார்த்தை கொண்டு நாம் ஜெபிப்பதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். ஏசப்பா பிசாசு ஏசப்பாவை அவ்வளோ சோதனைக்கு உட்படுத்தி பல விதமான வார்த்தைகளை சொல்லி சொல்லி நான் இவைகளெல்லாம் தருவேன், மகிமை தருவேன், அதிகாரம் தருவேன், இப்படியெல்லாம் வந்து பிசாசு வந்து சோதனைக்கு உட்படுத்துகின்றான். ஆனாலும் ஏசப்பா விழிப்பா இருந்து எல்லாவற்றையும் சத்துருவை மேற்கொண்டு ஜெயம் எடுக்கின்றார். அப்படியானால் இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, பிசாசு பல வகைகளிலே இன்றைக்கு பொறாமைகளோடு குடும்பத்துல பில்லி சூனியங்களை செய்யறாங்க. ஒருவருடைய வாழ்க்கையிலே நன்மைகளினால ஆசீர்வாதங்களினால அந்த குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதை பார்த்து இன்னொருவர் பொறாமைப்பட்டு அவங்க பல வகைகளில் இவர்கள் வாழ்ந்திருக்க கூடாது என்று சொல்லி பொறாமைகளோடு அவர்களை மந்திரங்களை செஞ்சு குடும்பங்களை அழிப்பதற்கு எவ்வளவோ போராட்டங்களை அவர்கள் போராட்டத்தின் வழியாய் அந்த குடும்பத்தின் பிள்ளைகள் கடந்து செல்லும்படியாக எவ்வளவோ பிசாசினுடைய ஏவுதல்கள் பிசாசுகளை அனுப்பி இப்படியாக பல வகைகளிலே குடும்பங்களை நாசப்படுத்தும்படியா அநேக மக்கள் இன்றைக்கு எழும்பியிருக்கிறார்கள். அப்படியாக ஏசப்பாவுக்கு தெரியும், ஏசப்பா பிசாசினால சோதிக்கப்பட்டு பல விதமான வேதனைகள் மாத்திரமல்ல, அவர் சிலுவையிலும் கூட எத்தனை வேதனைகளை அவர் சகித்தார் பிரியமானவர்களே. மனிதர்களுடைய நிந்தனையான வார்த்தைகள், காரி துப்பப்பட்ட நிலைகள், எவ்வளவாய் அடிக்கப்பட்ட நிலைகள், பரிகாசமான வார்த்தைகள், எவ்வளவோ அவர் சோதிக்கப்பட்டார் மனிதர்கள் மூலமாக. அதே போலதான் இன்றைக்கும் பிசாசினாலும் பொல்லாத மனிதர்கள் மூலமாகவும் குடும்ப வாழ்க்கையில எவ்வளவோ போராட்டங்கள், சோதிக்கப்பட்ட நிலை அதோடு கூட எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கு கண்ணீரோடு வேதனைகளோடு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஐயோ, இந்த சோதனைகளை எல்லாம் நாம் எப்படி ஜெயிப்பது? இது என்றைக்கு இந்த சோதனை காலம் நமக்கு முடியும்? இந்த பாதைகளில நாம் எப்படி கடந்து செல்வோம் என்று சொல்லி கூட அநேக குடும்பத்தின் பிள்ளைகள் இன்றைக்கு கண்ணீர் வடிக்கிறார்கள். வெளியே சொல்ல முடியாதபடி வீட்டுக்குள்ளே கண்ணீர் வடிக்கிறவர்கள், கணவன் மனைவி பிள்ளைகள் இப்படியாக கண்ணீர் வடிக்கிற குடும்பங்கள் இன்றைக்கு ஏராளம் இருக்கிறார்கள் தேசத்துக்குள்ளே. ஆனால் இதற்கு பரிகாரம் ஒன்றே ஒன்றுதான் பிரியமானவர்களே. ஏசப்பா எப்படி தம்முடைய வார்த்தையினால ஜெயித்தார் பிசாசை, அதே போலதான் நீங்களும் கூட பிசாசை மேற்கொள்வதற்காக கர்த்தருடைய வார்த்தையை நீங்க பிடிச்சு கொள்ளுங்க. கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு வசனத்தை கொண்டு நீங்க ஜெயிப்பதற்கு, ஜெபிப்பதற்கு, சாத்தானை ஜெயிப்பதற்கு நீங்க பழகி கொள்ளுங்க. பிசாசை எதிர்த்து நின்று போராடி ஜெயம் எடுப்பதற்கு நீங்க பழகி கொள்ளுங்க. அப்படியானால் கர்த்தருடைய வசனத்தை நீங்க வைத்துக்கொண்டு, அதை வைத்துக்கொண்டு நீங்க ஜெபிக்க பழகும்போது சத்துரு வெட்கப்பட்டு போவான் பிரியமானவர்களே. ஏசப்பா எப்படி ஜெயித்தார் பிசாசை, அதே போலதான் தம்முடைய வார்த்தையினால ஜெயித்தார். அதே போல நீங்களும் கர்த்தருடைய வார்த்தை கொண்டு நீங்க ஜெபிங்க. கர்த்தர் உங்களுக்கு அந்த நீங்க சோதிக்க எந்த வகையில நீங்க ஒரு சோதனையின் அனுபவத்துக்குள்ளே நீங்க கடந்து போறீங்களோ, எந்த வகையில நீங்க சோதிக்கப்பட்டு கண்ணீர் வடிக்கிறீங்களோ, ஒருவேளை நோயா இருக்கலாம், இல்லைன்னா ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தின் வருமானமா இருக்கலாம், ஒருவேளை பிசினஸா இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு நீங்க லாஸா இருக்கலாம். ஒருவேளை எந்த ஒரு சூழ்நிலைகளில நீங்க சோதிக்கப்பட்டு, அவமானப்படுத்தப்பட்டு, நிந்திக்கப்பட்டு, ஒருவேளை பிசாசினால மனிதர்கள் மூலமாக இப்படியாக நீங்க கண்ணீர் வடித்தாலும் கூட உங்களுக்கு ஒரே ஒரு பரிகாரம் பிரியமானவர்களே, ஏசப்பா எந்த பாதையின் வழியாக அவர் கடந்து போனதுனால உங்க பாரத்தை ஏசப்பா லகுவாக புரிந்து கொள்வார் பிரியமானவர்களே. ஆனால் மனிதர்களால் அதை புரிந்து கொள்ள முடியாது. ஏசப்பா 40 நாட்கள் பிசாசினால் சோதிக்கப்பட்டாரே, அது அவர் லகுவாய் உங்களுடைய பாரங்களை புரிந்து கொள்வார், லகுவாய் உங்களுடைய துக்கங்களை அவர் புரிந்து கொள்ளுவார் பிரியமானவர்களே. அப்படியானால் நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யுங்க. உங்களுக்கு எந்த பாரம் இருக்கிறதோ, எந்த கஷ்டம் இருக்கிறதோ, எந்த வகையில நீங்க சோதிக்கப்படுகிறீங்களோ, அதற்கு ஒரே ஒரு பரிகாரம் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நீங்கள் அவரிடத்துல வந்து நீங்க ஜெபிங்க, கர்த்தர் உங்களுக்கு வல்லமை தருவார். வசனத்தை கொண்டு நீங்க சத்துருவை எதிர்ப்பதற்கு நீங்க வசனத்தை எடுத்து நீங்க ஜெபிங்க.
சத்துரு வெட்கப்பட்டு போகும்படியாக கர்த்தர் உங்களோடு கூட இருந்து ஜெயத்தை தருவார். உங்களுக்கு விடுதலையை தருவார். உங்களுடைய சோதனைகளிலிருந்து ஒரு ஜெயத்தை தருவார் பிரியமானவர்களே. அப்படியாக நீங்க ஏசப்பாவை சார்ந்து கொள்ளுங்க. ஏசப்பா அந்த பாதையில சென்றதுனால உங்கள் பாரத்தை ஏசப்பா லகுவாக புரிந்து கொள்வார். புரிந்து கொள்ளுகிற தேவன் ஏசப்பா உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை நிச்சயமாக கைவிட மாட்டார். நீங்கள் இந்த சோதனையின் காலத்திலிருந்து நிச்சயமாக உங்களுக்கு வெளியே வரும்படியாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய அனுகிரகத்தை தருவார், பெரிய அற்புதத்தை செய்வார். உங்களுடைய துக்கம் எல்லாம் சந்தோஷமாக மாறும் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த வேளையிலும் கூட எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா சோதிக்கப்பட்டு பிசாசினால மனிதர்களினால சோதிக்கப்பட்டு துக்கப்பட்டு ஆண்டவரே வேதனையோடு இருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகளுடைய குடும்பத்தில் உள்ள நபர்களை கண்ணோக்கி பாருங்கப்பா. எந்தெந்த குடும்பத்தின் பிள்ளைகள், தனிப்பட்ட நபர்களோ குடும்பத்தினரோ யாரா இருந்தாலும் அவர்கள் ஆண்டவர் எந்த ஒரு சோதனைகளின் வழியா போராட்டத்தின் வழியாய் அவர்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிறாங்களோ, ஐயோ என்னுடைய சோதனையை இந்த காலத்தை நான் எப்படி நான் ஜெயிப்பது, எப்படி நான் இதை கடந்து போவது, ஐயோ நான் என்ன செய்ய போகிறேன், என்னுடைய நிலைமையை யார் புரிந்து கொள்வார்கள் என்று சொல்லி வேதனைகளோடு இருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா. ஆண்டவரே, நீங்க ஆண்டவரே பிசாசினால் சோதிக்கப்பட்டீங்களே, 40 நாட்கள் ஆண்டவரே பிசாசு உம்மை சோதித்தது ஆண்டவரே, நீங்க எல்லாவற்றையும் நீங்க பிசாசை ஜெயிச்சிங்களே, அதே போல அந்த பிள்ளைகளுக்கும் அந்த வல்லமையும் அந்த அதிகாரத்தையும் அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆண்டவரே ஒருவேளை செய்வது அறியாது திகைத்திருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய வல்லமையை அனுப்புங்கப்பா. உங்க வல்லமையை கொடுத்து இந்த பிள்ளைகளுக்கு ஜெப ஆவியை கொடுத்து பிசாசை மேற்கொள்ள ஆண்டவரே ஜெயம் எடுக்க பிள்ளைகளுக்கு கிருபை தாங்கப்பா. அப்படியாக நீங்க ஜெப ஆவியை கொடுத்து ஆண்டவரே நீங்க சத்துருவை அழிக்கக்கூடிய வல்லமையை கொடுத்து ஆண்டவரே ஒரு பிள்ளைகளை நடத்துங்க. ஒருவேளை ஜெபிக்க தெரியலன்னா கூட ஆண்டவரே ஐயா அப்பா எனக்கு ஜெபிக்க தெரியல ஏசப்பான்னு சொல்லி எந்த பிள்ளைகள் கேட்டாலும் கூட அவர்களுக்கு நீங்க ஜெபிப்பதற்கு நீங்க கற்றுக் கொடுங்கப்பா. பிசாசை மேற்கொள்ள நீங்க பிள்ளைகளுக்கு ஆலோசனைகளை கொடுங்கப்பா, வழி நடத்துதல கொடுங்கப்பா. பிள்ளைகளோடு கூட இருந்து இந்த பிள்ளைகளுடைய இந்த சோதனை இந்த போராட்டத்திலே பிள்ளைகளுக்கு வெற்றி கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. அப்படியே நீங்க ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.